இப்போ நம்ம இன்னைக்கு ஒரு கிராம் சில்வர் வந்து சென்னை பிரகாரம் 120 ரூபா ஒரு கிராம் இருக்கு.
ம். ம்.
இவங்க என்ன சொல்றாங்க, 204 ரூபாய் வரைக்கும் போறதுக்கு சான்ஸ் இருக்குன்றாங்க. ஒரு கிலோ 2,04,000 ரூபாய் வரைக்கும் போகுன்றாங்க.
அப்போ கிலோ 2,04,000 போகும்.
கோல்டு சில்வர் ரேஷியோ அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
கோல்டு சில்வர் ரேஷியோ இதே 60 ரேஷியோ வந்து 60:1 அப்படின்னு வந்துருச்சுன்னா அப்போ 2,04,000 ரூபாய் வரைக்கும் சில்வர் போறதுக்கு ஜாஸ்தி சான்சஸ் இருக்கு.
ம். ம். ஸோ சார் வந்து நடுவில் ஒரு ரேஷியோன்னு ஒன்று சொல்லியிருப்பாரு, கோல்டு சில்வர் ரேஷியோ. அது ஒண்ணுமே இல்லை, தங்கத்தோட இன்றைய விலையை நியூமரேட்டர்ல போட்டு சில்வரோட இன்றைய விலையை டினாமினேட்டர்ல கீழே போட்டீங்கன்னா வர ஆன்சர் தான் அந்த கோல்டு சில்வர் ரேஷியோ. அது இப்போதைக்கு ஒரு 83 கிட்ட போகுது இல்ல சார்?
இது ஜூன்ல என்ன இருந்ததுன்னா 93:1 இருந்தது. இப்போ சில்வர் பிரைஸ் ஏறினதுனால இது இறங்கிடுச்சு.
டினாமினேட்டர் ஏறும்பொழுது ஃபைனல் ஆன்சர் குறையும்.
சில்வர் விலை ஃபர்தரா 60:1 வரைக்கும் போகலான்னு எதிர்பார்க்கறாங்க.
ம்.
60:1 போகலான்னு பாக்கிறதுனால அப்பர் பேண்ட் லோயர் பேண்ட் சொன்னாங்கன்னா அப்பர் பேண்ட் என்ன சொன்னா 204 ரூபாய் ஒரு கிராம் போறதுக்கு வாய்ப்பு. லோயர் பேண்டா அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா 143 ரூபா பர் கிராம் போகுன்றாங்க. இன்னைக்கு இருக்கிறது 120 ரூபா பர் கிராம் போகுன்றாங்க,
ஓகே, குறைஞ்சபட்சம் 23,000 லாபத்துல இருந்து 80,000க்கு மேல லாபம் வரைக்கும் கூட நம்ம எடுக்க முடியும்.
எடுக்க முடியும். ஸோ இதுதான் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை.
ம்.
அதனால நீங்க இப்போ சில்வர்ல முதலீடு பண்ணணும்.